குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
VCKல பார்த்தா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, வேங்கை வயல் பிரச்சனைனா போராட்டம் நடத்துறாங்க. Congress கட்சி இந்த மாதிரி என்ன நடவடிக்கை, மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க?
VCK நான் பாராட்டுறேன். நான் ஒரு எந்த வேல்யூமே என்னுடைய எங்களுடைய கட்சி Congress கட்சி கூட்டணியில் ஆட் பண்ணல. எந்த வேல்யூமே VCK கூட்டணிக்கு ஆட் பண்ணல. நீங்களாம் ஒரு வந்து அடிஷ்னல் பேகேஜ் அப்படின்னு நினச்சாங்கனாக்க நாங்கள் எதுக்கு கூட்டணியில் இருக்கணும், எங்களை எதுக்கு கூட்டணியில் வச்சுக்கணும், எதுக்கு சுமக்கணும்?
Taste Daily. Taste the Daily.
First வந்து அவர் வந்து ஒரு வெளிப்படையான முதலமைச்சராக இருக்கிறார், எளிதிலே அணுகக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார். என்கவுண்டர் கில்லிங்கை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். என்கவுண்டர் கில்லிங் நடக்கிறது வந்து ஒரு மோசமான போலீஸ் இருக்கிறதுனால தான் அது நடக்குது. இந்த நூறு நாளில் புதுசாக எதையுமே அவங்க செய்யலை. இன்ஃபேக்ட் இந்த நூறு நாளில் ஒன்றுமே செய்யலை, you turn தான் அடிச்சிருக்கிறாங்க. எமர்ஜென்சியில் கூட இவ்வளவு கெடுபடி இல்லை இப்போ இருக்குன்ற சொல்கிறது முதலமைச்சர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு karti chidambaram அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கீங்க. அதுக்கு இடையில எங்களுக்கு நேரம் கொடுத்து பேசியிருக்கீங்க
பரபரப்பு ஒன்றும் இல்லை. இது இது ஊர் ஊராக போக வேண்டியதாக இருக்கிறதுனால ஏர்போர்ட்டு ட்ரெயின் ஸ்டேஷன் போக வேண்டியதாக இருக்கா, முன்னாடியே போக வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பரபரப்பெல்லாம் ஒன்றும் இல்லை.
சார். அதுக்கு இடையில நிறைய விஷயங்களையும் இங்கே கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு ட்விட்டு பார்த்தோம் sir, race road versus rain road அப்படின்னு. இதுலேருந்து நாங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் சார்?
புரிஞ்சு நிறைய இருக்குது புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு சர்வதேச கார் போட்டிக்கு ரோடு போடும் அளவுக்கு நமக்கு தொழில்நுட்பம், அதுக்கு தேவையான கெப்பாசிட்டி, அதுக்கு தேவையான இன்ஜினியர்ஸ் இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. அது இருந்ததுனால தான் அந்த ரேஸை நல்லா சிறப்பாக நடத்தி முடித்தாங்க. அந்த கெப்பாசிட்டி இருக்கவங்க ஒரு ஒரு மழைக்கும் ரோடு வந்து குண்டும் குழியுமா ஆகிடுது. ஏன் அந்த மாதிரி ரோடு போடுறாங்க? ஆனால் ரேஸுக்கு ரோடு போட மு முடியும்னாக்க கண்டிப்பாக ரெயினுக்கும் ரோடு போட முடியும்ன்றதை எடுத்து உண உணர்த்துறதுக்காக தான் அப்படி போட்டிருந்தேன்.
இதே இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து கேள்வி எழுப்புறீங்க. பொதுவாக மக்கள் மத்தியில் என்ன கேள்வி இருக்கோ அதை நீங்கள் எழுப்புறீங்க. ஏற்கனவே இந்த கூவம் நதி மறுசீரமைப்பு பணிகள் குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தீங்க மேயர் பிரியா அவர்கள்ட்ட, பதில் கிடைச்சதா சார்?
இல்லை, பதில் இன்னும் வரல. சி, ஒரு பொது பிரதிநிதி, நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொது பிரதிநிதி. மக்களுடைய மனநிலையில் என்ன இருக்குது, மக்களுடைய பிரச்சனைகள், பொதுமக்களுடைய பிரச்சனைகள், அதுவும் அரசியல் சாராமல் நடுநிலையாக இருக்கின்ற பொதுமக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவது என்னுடைய கடமை. இந்த கூவ நதியை வந்து சீரமைக்கிற சீரமைக்கின்ற கதையை வந்து நான் வந்து என்னுடைய பள்ளிக்கூட காலத்துலேருந்து கேட்டுட்ருக்கிறேன். நான் படித்தது டான் பாஸ்கோ. எங்கள் வீடு இருக்கிறது இங்கே பக்கத்தில் நுங்கம்பாக்கத்தில் தான். நான் டான் பாஸ்கோவுக்கு போகணும்னா அந்த ஒரு எக்மோர் பிரிட்ஜை தாண்டி தான் போகணும். அது முன்னாடி சின்னதாக இருந்து இப்போ பெருசாகியிருக்காங்க அந்த பிரிட்ஜை. அந்த கூவ நதி அந்த காலத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக நானும் கேட்டுட்ருக்கேன். அந்த கூவத்தை வந்து சுத்தம் பண்ணுறோம் சுத்தம் பண்ணுறோம். அது ஒன்றும் பெருசாக சுத்தமான மாதிரி எனக்கு தெரியல. அதனால் இப்போ கூட அண்மையில் ஒரு மாமன்ற கூட்டத்தில் தான் த சென்னையோட மேயர் திருமதி பிரியா வந்து அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இதுக்கு என்னமோ எழுநூறு கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்காங்க, அதில் ஐநூற்றி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு அதை கேட்டுட்டு தான் நான் அவங்களுக்கு கடிதமே போட்டேன். இது வந்து நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களே, இதில் என்ன பெனிஃபிட் வந்திருக்கு, இல்லை என்ன இல்லை நமக்கு சேலஞ்சஸ் இருக்குது, என்ன தொழில்நுட்பத்தை பண்ணுறீங்கன்னு ஒரு டீட்டெயில்டாக கொடுங்க, ஏன்னா மக்கள் தெரியணும், ஏன்னா வரி பணத்தில் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி நான் கடிதம் எழுதி ஒரு மூணு நாலு வாரம் ஆயிடுச்சு. அதை வந்து அப்புறம் வந்து அப்புறம் இந்த ரிவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, சிஆர்சிஆர்டின்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, சென்னை ரிவர் ரெஸ்டோரேஷன் ட்ரஸ்ட்டுன்னு. அந்த ட்ரஸ்ட் மூலமாகவும் சில இதெல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் அரசாங்க ட்ரஸ்ட் தான். அதனால் இதெல்லாம் என்ன பண்ணுதுன்றது மக்களுக்கு தெரியணும். நீங்கள் பண்ணுறது வந்து எஃபெக்டிவாக இருக்கான்னு தெரியணும், நீங்கள் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி எஃபெக்டிவாக இருக்கான்னு தெரியணும், இதில் நம்ம நம்ம மெத்தட் வந்து சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதான்றது பொதுப்படையாக எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக அந்த கடிதம் எழுதினேன். கடிதம் எழுதி மூணு வாரம் ஆயிடுச்சு, பதில் வரல. நேற்று நேற்று ஒரு ஒரு ரிமைண்டர் கடிதமும் நேற்று எழுதியிருக்கேன், அதையும் அவங்க அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கடிதம் எழுதியிருக்கேன், ரெண்டும் அவங்க அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்களே தவிர இன்னைக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த பதிலும் வரல.
சரி, இப்படி தொடர்ந்து கேள்விகள் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இதோட தாக்கம் கட்சிக்குள்ள எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சி எங்கள் கட்சி வந்து Congress கட்சி வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கோம். ஆனால் எதிர்கட்சியும் கிடையாது, ஆளுங்கட்சியும் கிடையாது. நாங்கள் ஒரு ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு சப்போர்ட்டான கட்சியாக தான் இருக்கோம். ஆனால் நான் கேட்குற கேள்விகளுக்கு நச் நல்ல ரெசனன்ஸ் இருக்குது. அடிமட்ட மக கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லை, நடுநிலையான மக்கள் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை இப்போ ஒரு பிரதி ஒரு பொது பிரதிநிதி பேசுகிறாரே என்று எனக்கு வந்து வாழ்த்துக்களை தான் தெரிவிக்கிறார்கள்.
இல்லை, இதே மாதிரி பிரச்சனைகளை உங்க Congress கட்சியிலேருந்தும் பேசணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும்ல சார். இப்போ நீங்க வந்து முதல் கேள்வியை நீங்க தான் போட்டீங்க, புள்ளியை நீங்க தான் வச்சீங்க. கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால கூனி குறுகி நிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து VCK இன்னைக்கு Thirumavalavan அவர்கள் சர்ச்சை வரைக்கும் இந்த இது வந்து நிக்கிது. இது வந்து தொடர் புள்ளி தான். அப்ப நீங்க தான் முத விதைய நீங்க வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி இப்ப அவங்க தரப்புல VCKல பார்த்தா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, வேங்கை வயல் பிரச்சனைனா போராட்டம் நடத்துறாங்க. அவங்க கட்சி இருக்கு அப்படிங்கிறதுக்கான நிலைப்பையும் அவங்க காட்டுறாங்க, மக்கள் பிரச்சனையும் முன்வைக்கிறாங்க. ஆனா திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. Congress கட்சி இந்த மாதிரி என்ன நடவடிக்கை மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து என்ன போராட்டம் பண்ணிருக்கீங்க, எதை நீங்க முன்னெடுக்க போறீங்க உங்களுடையதை அடுத்த கட்டம்?
VCK நான் பாராட்டுறேன், அதே வேளையில் கம்யூனிஸ்ட் கட்சியை நான் பாராட்டுறேன். தேர்தல் கூட்டணி வைப்பதாலேயே ஆளுங்கட்சியோடு எல்லா விஷயத்திலையும் ஒத்துப்போக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கொள்கை ரீதியாக தேர்தலுக்கு கூட்டணி வைத்தாலும் நடைமுறை வாழ்க்கைன்னு வரும்போது, நடைமுறை அரசியலுன்னு வரும்போது தன் அவங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டை அவர்கள் வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் அவர்களை பாராட்டுகிறேன். அவர்களுடைய ஒரு முன் உதாரணமாக கொண்டு தமிழ்நாட்டிலும் Congress கட்சி செயல்பட வேண்டும் என்ற விருப்பத்தை தான் நான் தெரிவிக்க முடியும். அது செயல்படுத்த வேண்டிய இடத்துல நான் இல்லை. இப்போ வந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துனாங்க, அதனால் அது மத்திய சர்க்கார். மாநில அரசாங்கத்துக்கு எதிர்த்து நீங்கள் போராட்டம் நடத்த வேண்டும்னு நான் சொல்லலை.
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மைய பிரச்சனைகளை பற்றி கண்டிப்பாக ஆழமாக தீர்க்கமாக கண்டிப்பாக பேச வேண்டும். நாமும் ஒரு அரசியல் கட்சி, அதை பற்றி பேசி தான் ஆக வேண்டும். எப்படி இப்போ வந்து Thirumavalavan அவர்கள் வந்து தெளிவாக அவருடைய கட்சி நிலைப்பாடு, நம்ம ஒத்துப்போகணும்னு அவசியம் கிடையாது, அவரோட நிலைப்பாடு அவர் வந்து ஒரு நிலைநாட்டுகிறாரோ அதே போல் Congress கட்சி பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
திமுக அதிமுக இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணியிலே தான் Congress வந்து பயணித்து கொண்டிருக்கிறது கடந்த ஐம்பது வருஷமா. ஆனா Congress ஆட்சியில இருந்தது, தமிழ்நாட்டுல இருந்தது கனவு இல்ல.
அதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுமா. அந்த ஹிஸ்ட்ரி பேசியெல்லாம் இப்போ பிரயோஜனமே இல்லை.
அப்போ எதிர்காலத்துல அந்த ஹிஸ்டரிய பேசி திரும்ப கொண்டு வரணும்னு எண்ணம் இல்லையா சார்?
நைன்டீன் எதிர்காலத்தில் பண்ண இல்லை, திருப்பி ஹிஸ்ட்ரியை திருப்பி கொண்டு வரணுமா, அதுக்கு தேவையான கட்டுமான வசதிகளை நம்ம உருவாக்க வேண்டும். இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் போயிடுச்சு. நான் பிறக்கிறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஆட்சி போயிடுச்சு. என்னுடைய தலைமுறையே ஆட்சியை பார்த்ததில்லை. அதனால் இனிமேல் என்ன பண்ணணுன்றதை பற்றி பேசணும்.
இல்ல இனிமே அந்த எண்ணம் உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, ஒரு Congress தொண்டரா கூட இருக்கும்ல?
இனிமே எனக்கு எனக்கு ஆசை இருந்ததுன்னா கூட கண்டிப்பாக எல்லா கட்சிக்கும் அதான ஆசை இருக்கும். ஒரு கட்சினாவே என்ன, எலெக்ஷன் நிற்கணும். எலெக்ஷன் நின்னா எங்களுடைய கட்சி சார்பாக பிரதிநிதிகள் எலெக்ஷனில் ஜெயிக்கணும். எலெக்ஷனில் ஜெயிச்சு கணிசமான பிரதிநிதிகள் வந்து அரசாங்கத்தில் இடம்பெறணுன்றதில் ஆட்சி அமைக்கணும், அரசாங்கத்தில் இடம்பெறணும் தான் யதார்த்தமான ஆசை. அதை பண்ணணும்னா நிறைய காரியம் பண்ணணும். எடுத்த உடனே நான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கணும் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கணும்னு சொன்னால் எப்படி? நான் முதல்ல ரெகுலராக படிக்கணும், ரெகுலராக கிளாஸுக்கு போகணும், அந்த டெஸ்ட்டில் மிட் டேர்ம் டெஸ்ட்டில் நல்லா மார்க் வாங்கணும், அப்புறம் ஸ்கூல் எக்ஸாமில் நல்லா மார்க் வாங்கணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்கெலாம் நான் ஏம் பண்ண முடியும். முதல்ல நம்ம வந்து கட்டுமான வசதி, கட்சியை வந்து பலப்படுத்த வேண்டும், கட்சி மக்கள் மனதில் இருக்க நிலைநிறுத்த வேண்டும். அவர்கள் வந்து ஒரு அன்றாட அரசியலை பற்றி பேசும்பொழுது Congress கட்சியும் பேச்சுல பேச்சில் இடம்பெற வேண்டும். இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, தேசிய அளவில் பேசும்பொழுது Congress ஐ பற்றி பேசுகிறார்கள். ஒரு கான்வர்சேஷனில் Congress takes a major part. ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு க கிளியராக இன்றைக்கி வந்து மோடிக்கு ஆல்டர்னேட்டிவாக பெரும்பாலான மக்கள் பெரிய நிறைய மாநிலத்தில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அது வந்து is the clear alternative. Congress party தான் பிஜேபிக்கு ஆல்டர்னேட்டிவ், Congress பார்ட்டிக்கு லீடர் ராகுல் காந்தி என்பதை தெளிவாக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார் தேசிய அளவில். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க DMK ன்னு பேசுகிறாங்க, ஏடிஎம்கேன்னு பேசுகிறாங்க, புதுசாக்கிற கட்சியை பற்றி பேசுகிறாங்களே, Congress ஐ பற்றி பேசுவது கிடையாது. பேசுவது ஏன் கிடையாது என்றால், இன்றைக்கு அன்றாட தமிழ்நாட்டு பிரச்சனைகளை பற்றி நாங்கள் கருத்து கூறுவது கிடையாது, எங்களுடைய நிலையை நாங்கள் வந்து தெளிவுபடுத்துவது கிடையாது, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறோம். நம்ம முதல்ல அதை பேச ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் எங்களுடைய கட்சிக்குள்ளே நிறைய சீரமைப்பெல்லாம் செய்ய வேணும். அந்த சீரமைப்பெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதுக்கு இந்த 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 இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் சும்மா கனவு கண்டுகிட்டே இருந்தோம்னாலும் அந்த ஆசையெல்லாம் நிறைவேறாது.
இல்ல அதுல கூட சார் இந்த மாநில தலைவர் அப்படிங்கிறத வந்து ஏன் Congress ல ஆண்டாண்டு காலமா இருக்கக்கூடியவர்கள் ஏன் அந்த பதவி கொடுக்கப்பட மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விமர்சனம் வருது.
அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி இல்லை, Congress இல் இருக்கவருக்கு தான் பதவி கொடுத்துருக்காங்க. இது ஆண்டாண்டு காலமாக இது ஒரு அஞ்சு வருஷம் இந்த டைம் லிமிட்லாம் கிடையாது. ஒருத்தர் பார்ட்டியில் மெம்பர் ஆகிட்டாருன்னா அவர் பத்து வருஷமாக மெம்பராக இருந்தாலும் ஒன்று தான், ஒரு வருஷம் மெம்பராக இருந்தாலும் ஒன்று தான், ஐம்பது வருஷம் மெம்பராக இருந்தாலும் ஒன்று தான். மெம்பர் is a member, எல்லா மெம்பருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான். மெம்பர் தான் ஒருத்தர் வந்து ச கட்சி தலைவராக போட்டிருக்காங்க. ஆனால் அது அது ஒரு சர்ச்சையே கிடையாது. அது அது சர்ச்சையே கிடையாது. அது அப்படியெல்லாம் அப்படி பார்க்கவே கூடாது. இது ஆண்டாண்டு காலமாக இருந்தால் என்ன, ஒருத்தர் போய் ஒரு கட்சியில் சேர்ந்து ஐம்பது வருஷம் கழிச்சு தான் அவருக்கு பதவி கிடைக்கும்னா யார் வருவா கட்சியில் சேர்றதுக்கு? இது அது that's a wrong policy. கட்சியில் சேர்ந்தாச்சுன்னா கட்சியில் சேர்ந்தாச்சு. கட்சியில் சேர்ந்தால் என்னென்ன உரு உறுப்பினருக்கு என்ன உரிமை இருக்கோ அது எல்லா உறுப்பினருக்கும் உரிமை இருக்குது. ஒரு உறுப்பினரை தான் வந்து கட்சி தலைமை வந்து இன்று மாநில தலைமை தலைவராக நியமித்திருக்கிறார்கள். அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி சார், இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது, அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு VCK கொள்கை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த புள்ளியை நோக்கி தான் அடுத்து நகருதோங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரியுது. இதுல உங்களுக்கு என்ன உடன்பாடு இருக்கா?
இல்லை, நான் சி இந்த சட்டமன்றத்தை பற்றி பேச்சே கிடையாது.
இதை நோக்கி நகரணுங்கிற எண்ணமும் இருக்கா?
வருகின்ற சட்டமன்றத்தில் கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், கணிசமான தொகுதிகளிலே கூட்டணி எல்லா கட்சிகளும் போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கிறார்கள். தேர்தல் முடிந்த பின்னர் அந்த ஆட்சி அதிகாரத்திலும் எல்லா கூட்டணியில் இருக்கும் எல்லோருக்குமே பங்களிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது. ஏன்னா இப்போ ஆந்திராவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சந்திரபாபு நாயுடு வந்து தனி மெஜாரிட்டி வாங்கியிருக்கார். தனி மெஜாரிட்டி வாங்கியிருந்தாலும் அவர் வந்து ஜன்சேனாவுக்கும் பிஜேபிக்கும் மந்திரி சபையில் இடம் கொடுத்துருக்கார். அதனால் தனி மெஜாரிட்டி இருக்கிறதாலேயே கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடையாதுன்ற தேரி கிடையாது. அதே மாதிரி தான் போன தடவை பார்லிமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபிக்கு முந்நூற்றி மூணு சீட்டு கிடைச்சிது. முந்நூற்றி மூணு சீட்டு கிடைச்சா கூட அவங்க சிவசேனா, அகாலி, அதுக்கப்புறம் அந்த அப்னா தல், அவரோட கூ இந்த நிதிஷ்குமார் கட்சியோ வேறு ரெண்டு மூணு கட்சியெல்லாம் இந்த பீகாரில் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள்லாம் அவங்க கூட்டணி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. அதனால் மெஜாரிட்டி தனிப்பட்ட முறையிலே இருக்குது என்ற ஒரே காரணத்துக்காக கூட்டணியிலே தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி சேர்ந்த கட்சிகளை தே அமைச்சரவையிலே சேர்க்காமல் இருக்க வேண்டும் என்ற நிய வந்து நியதி ஒன்றும் கிடையாது. அந்த நியதிக்கெல்லாம் மாறாக மெஜாரிட்டி இருந்தாலும் அலையன்ஸ் பார்ட்னர்ஸை கவர்மெண்ட்டில் சேர்த்துக்கிறது இப்போ வர வரம்பாகிவிட்டது. அது தமிழ்நாட்டில் அந்த வ அந்த நிலை மாறினால் அதை நான் வரவேற்பேன்.
ஆனா அங்க சார் பவன் கல்யாண் அவர்கள் தனியா நின்னும் அவருடைய வேல்யூ என்ன அப்படின்னு காட்டினாரு. அதற்கு பிறகு இப்போ வந்து கூட்டணியில இருக்காங்க.
அப்படி இல்லை
ஆனா இங்க என்ன கேள்வினா, தனியா நின்றுருக்காங்களா யாராவது? தனியா பலத்தை Congress நிரூபிச்சிருக்கா, VCK நிரூபிச்சிருக்கா? அப்புறம் ஆட்சியில அதிகாரத்துல பங்குங்கிறதை எப்படி நீங்க வருவீங்க அப்படின்னு.
இல்லை அப்புறம் தனியாக நின்று நீ ஓட்டை காமிச்சு அதுக்கப்புறம் தான் கூட்டணிக்கு வரணுன்றா அதெல்லாம் இதெல்லாம் என்ன தேரின்னு எனக்கு தெரியல. எல்லாரும் கூட்டணியில் தான் ஒன்றா நின்று தானே ஜெயிக்கிறோம். அதான் ஒத்துக்கிறோம். சில கட்சி பெரிய கட்சி, சில கட்சி சின்ன கட்சி. நாங்கள் எந்த வேல்யூமே ஆட் பண்ணலான்னு வச்சுங்க கூட்டணிக்கு. இப்போ எதுக்கு எங்களை கூட்டணியில் வச்சுருக்கீங்க? நான் ஒரு எந்த வேல்யூமே என்னுடைய எங்களுடைய கட்சி Congress கட்சி கூட்டணியில் ஆட் பண்ணல. எந்த வேல்யூமே VCK கூட்டணிக்கு ஆட் பண்ணல. நீங்களாம் ஒரு வந்து அடிஷ்னல் பேகேஜ் அப்படின்னு நினச்சி யாராவது நினச்சாங்கனாக்க நாங்கள் எதுக்கு கூட்டணியில் இருக்கணும், எங்களை எதுக்கு கூட்டணியில் வச்சுக்கணும், எதுக்கு நீங்கள் சுமக்க, யாராவது எங்களை சுமக்கணும்? நாங்கள் ஏதோ வேல்யூ ஆட் பண்ணணுன்றதுக்காக தானே இருக்கோம். கூட்டணியின் மூலமாக தான் வெற்றி பெறுகிறோம். அதான் ரெண்டாயிரத்தி நீங்கள் பதினாலே பார்த்தீங்களே, கூட்டணி இல்லாமல் நாங்கள் போட்டியிடும் போது எல்லாருமே தோல்வி அடைந்தோமே. அதனால் வேல்யூ Congress கொண்டு வரலன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. Congress இருக்கிறதுனால தான் மத்திய எலெக்ஷன் இது தேர்தல் வரும்பொழுது கண்டிப்பாக Congress எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தான் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போ தான் நம்பிக்கை, இந்த அணி பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்கும், இந்த அணி மதச்சார்பின்மை கொள்கையை பின்பற்றும் என்ற நம்பிக்கை. அந்த செக்குலர் ஷீன், அந்த செக்குலர் சீல், அந்த மதச்சார்பற்ற முத்திரையை Congress கட்சி தான் தருகிறது. Congress கட்சி அந்த இடத்துல இல்லாவிட்டால் அந்த முத்திரை அந்த அணிக்கு இருக்காது என்பதை தெளிவாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் சரி,
நம்பிக்கை நம்பிக்கை. ஏன்னா அப்போ தான் அவங்க நம்புவாங்க, Congress இந்த அணியில் இருக்குன்னு நம்பும் போது தான் இவங்க பிஜேபி கூட போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு இருக்குது. ஏன்னா எல்லா கட்சியும் பிஜேபியோட ஒரு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கூட்டணி வைத்திருக்காங்க, வைக்கலன்னு சொல்ல முடியாது, அதான் ஹிஸ்ட்ரி. ஆனால் Congress அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த பிஜேபியோட இருக்கிற ரிலேஷன்ஷிப் வராதுன்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வரும்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாடு Congress கட்சி என்ன மாதிரி பங்களிப்பு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
சி நாங்கள் நல்ல வெற்றி கூட்டணியில் இருக்கிறோம். இந்த கூட்டணியே தொடர வேண்டும், இந்த கூட்டணியிலே எங்களுக்கு அங்கம் கிடைக்க வேண்டும், இந்த கூட்டணியிலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். நிச்சயமாக கணிசமான தொகுதிகளிலே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று முழுமையாக நம்புகிறோம். கூட்டணியும் வெற்றி பெறும் என்று முழுமையாக நம்புகிறேன். ஆனால் அதற்கு முன்பாக ஒன்றரை ஆண்டு காலம் நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். எங்கள் நாங்கள் வந்து மக்கள் பிரச்சனைகளை பற்றி முன்னிறுத்தி பேச வேண்டும். எங்களுடைய கட்சியின் சார்பாக போட்டியிடும் விரும்புபவர்களை இப்பொழுதே அடையாளம் காண வேண்டும். அவர்களை இப்பொழுதே சில தொகுதிகளுக்கு சென்று அவர்களை களப்பணியை ஆற்ற வேண்டும். இன்னும் பல காரியம் இருக்குது. எலெக்ஷன்ன்றது ஒரு எயிட்டீன் மந்த்ஸ்ன்றது ஒன்றும் ஒரு ஒரு லாங் பீரியட் கிடையாது. நிறையா பண்ணணும். நம்ம அப்படியே சைலண்ட்டாக இருந்து கடைசி நேரத்தில் மட்டும் ஆக்டிவேட் பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது எப்பவுமே சொல்லுவேன், மக்களோடு உரையாடும் பொழுது எங்களுக்கு வாக்களி என்று நம்ம சொல்கிறது கடைசியாக தான் சொல்லணும். முதல்ல அவர்களுக்கும் நமக்கும் ஒரு உறவு இருக்கணும். I am here for you. உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், உங்களுக்கு நாங்கள் குரல் கொடுக்குறோம், என்டார்ஸ் பண்ணுறோம், அப்போஸ் பண்ணுறோம், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்துட்டு கடைசியில் தான் உங்கள் நம்பிக்கையை பெற்ற பின்னர் எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து.
சார், திமுக எழுபத்து ஐந்து ஆண்டு காலம் பவள விழா வந்து இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க நீங்க உங்களுடைய பார்வையில அதனுடைய சாதனைகள் அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்குறீங்க
அது ஒரு ரிமார்க்கபிள் ஜேர்னி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். ஏன்னா ஒரு சோஷியல் மூமெண்ட்டாக ஆரம்பிச்சிது. DMK ன்றது ஒரு சோஷியல் மூமெண்ட், அது அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அவங்க வந்து ஒரு சோஷியல் மூமெண்ட்டாக ஜஸ்டிஸ் பார்ட்டியிலேருந்து அதுக்கப்புறம் திராவிடர் கழகமாக மாறி அதுக்கப்புறம் DMK யாக மாறி ஒரு சோஷியல் மூமெண்ட்டாக வந்திருக்கு. ஒரு சோஷியல் ரீசன், அந்த சோஷியல் ரீசன் அந்த காலகட்டத்துக்கு உகந்ததாக இருந்திருக்கலாம், சில சமயம் அது மருவி மாறி இருக்கலாம். ஆனால் அவங்க காலத்துக்கு ஏற்றாப்புல அவர்களும் அவங்களுடைய சோஷியல் அஜெண்டாவை மாற்றிட்டே வந்துடுறாங்க. ஒரு சோஷியல் மூமெண்ட் ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக மாறினால தான் இன்னும் அவங்களால செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கோர் சோஷியல் அஜெண்டா இல்லாமல் அவங்களால செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருந்திருக்கவே முடியாது. அதனால் அது ரிமார்க்கபிள் ஜேர்னி தான். அதுவும் அந்த கட்டுக்கோப்பாக அந்த கட்சியை தேர்தலில் வெற்றி, தேர்தலில் தோல்வி எல்லாத்தையும் பார்த்து இன்னும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறது இன்னும் பெரிய அச்சீவ்மெண்ட். நான் எப்பவுமே சொல்லுவேன், கலைஞருடைய சாதனை வந்து ஐந்து ஐந்து முறை முதலமைச்சர் ஆனது கிடையாது. பதிமூணு ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத போது கட்சியை காப்பாற்றுனது. கட்சி வந்து ஆட்சியில் இல்லாத போது காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமான விஷயம், நிறைய பேர் போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து காப்பாற்றிருக்காங்க. அதே போல தான் இப்போ இருக்கிற முதல்வரும் ஆட்சியில் இல்லாத போது கட்சியை வந்து காப்பாற்றி நிலைநிறுத்தியிருக்கிறார். அதனால் இது ஒரு ரிமார்க்கபிள் ஜேர்னி தான். அதனால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு இன்னும் அது இன்னும் அந்த ஒரு ஆர்கனைசேஷன் இன்னும் ஸ்ட்ராங்காக அப்படியே தான் நிற்க போகுது. அவங்க கிளியராக டிஃபைன் பண்ணிட்டாங்க, அவங்க லீடர்ஷிப்பும் டிஃபைன் ஆயிடுச்சு. அதனால் எந்த விதமான த்ரெட்டும் ஆஸ் அன் ஆர்கனைசேஷன் DMK க்கு இப்போ வராது.
நான் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்தா ஒரு அரசியல் பார்வையாளராக எத்தனை மார்க் போடுவீங்க?
சரி, ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஒரு வெளிப்படையான முதலமைச்சராக இருக்கிறார், எளிதிலே அணுகக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பரந்த பார்வை, ஒரு தேசிய பார்வை மட்டும் இல்லாமல் சர்வதேச பார்வை, சர்வதேச பார்வையில் போய் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வர வேணும். எந்த முதலமைச்சரும் வெளிநாடு போனதே கிடையாது. செல்வி ஜெயலலிதா ஒரு முறை கூட வெளிநாடு போகவில்லை. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை வெளிநாடு போயிட்டு வந்தார் நினைக்கிறேன். அவன் முதல் முறை ஒரு முறை தான் போயிட்டு வந்தார்.
கலைஞர் போயிருக்கிறாரு, எடப்பாடி போயிருக்காரு.
இந்த முதலமைச்சர் அந்த வந்த மூன்று ஆண்டுகளில் பல முறை வெளிநாடு போய் முதலீடுகளை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து இதற்கு வந்து நிச்சயமாக பாராட்டத்தக்க விஷயம்தான்.
ஆனால் இதுலேயே வேதனைகள்னு ஏதாவது இருக்குதா சார்?
கண்டிப்பாக இருக்க தான் செய்யுமா. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து குறைபாடுகள் இருக்க தானே செய்யும். இப்போ வந்து இந்த கள்ளச்சாராயம் நடந்தது ஒரு பெரிய வேதனை தான். அதுக்கப்புறம் இந்த கூலிப்படை கொலைன்றது ஒரு வேதனை தான். இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த வேணும். இதெல்லாம் வந்து இதுக்காக ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன கட்டு கட்டுப்படுத்த வேணும். என்கவுண்டர் கில்லிங்கை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். என்கவுண்டர் கில்லிங் நடக்கிறது வந்து ஒரு மோசமான போலீஸ் இருக்கிறதுனால தான் அது நடக்குது. எப்படி ஒரு ஒரு போலீஸ்க்கு வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து செக்யூர் பண்ணி அவனை கொண்டு போய் ஒரு அவன் மேலே கேஸை போட்டு கோர்ட்டில் நிறுத்த முடியல, அவர் ஏதோ தப்பிச்சு போகிறாருன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் எனக்கு பொறுத்த வரைக்கும் பிளாக் ஸ்பாட்ஸ். இந்த கள்ளச்சாராயம் ஒரு பிளாக் ஸ்பாட், கூலிப்படை ஒரு பிளாக் ஸ்பாட், இந்த வந்து என்கவுண்டர் கில்லிங் இதெல்லாம் பிளாக் ஸ்பாட்ஸ். இதெல்லாத்தையும் இன்னும் சரி சீர் செய்ய வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், செந்தில் பாலாஜி அவர்கள் பிணையில் வெளிவந்திருக்கிறார். அப்போது அவரை வரவேற்று எக்ஸில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எழுதுறாங்க. அதில் வந்து குறிப்பிடுறது என்னன்னா, எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை இருந்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்து விட்டார் செந்தில் பாலாஜி அப்படின்னு. இந்த எமர்ஜென்சி காலம் அப்படிங்கிறதையும் இவர் உள்ளேந்து வெளியில பிணையில் வந்திருக்கிறதையும் ஒப்பீடுங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, இது ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி தான். எமர்ஜென்சி ஒரு தவறு என்று Congress கட்சியை ஏற்றுக்கொண்டது. இந்திரா காந்தி அவர்களே எமர்ஜென்சி கொண்டு வந்து தப்புன்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. எமர்ஜென்சிக்காக நாங்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறோம். எமர்ஜென்சியை கொண்டு வந்திருக்க கூடாது, எமர்ஜென்சி ஒரு தவறு என்று இந்திரா காந்தி அவர்களே மீண்டும் வெற்றி பெற்றவுடன் இது ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் எங்களுக்கு பிஜேபி மாதிரி நாங்கள் கிடையாது. நாங்கள் ஏதாவது பண்ணதில் வந்து ஏதாவது தவறு இருந்தால் அதை தவறுன்னு ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை எங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் பிஜேபி ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது அவங்க செஞ்சதில் தவறுன்னு ஏற்றுக்கிறாங்களா? கோத்ராவை பற்றி அவங்க ஏற்றுருக்காங்களா? ஏற்றுக்கிட்டே கிடையாது. எமர்ஜென்சி ஒரு மிஸ்டேக்குன்னு இந்திரா காந்தி அவர்களே சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சியில் கூட இவ்வளவு கெடுபடி இல்லை இப்போ இருக்குன்ற சொல்கிறது முதலமைச்சர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இந்த பிஎம்எல்ஏ மூலமாக அரசியல் எதிர்க்கட்சியில் இருப்பவர்களை நசுக்குவதற்காக, அவர்களை குரலை வந்து நெருக்குவதற்காக இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். இப்போ செந்தில் பாலாஜியோட கேஸோட மெரிட்ஸ்க்கே நான் போகல.
எப்படி நானூறு நாளுக்கு மேலே ஒருத்தரை நீங்கள் கைது செஞ்சு வச்சுக்கணும்? என்ன விசாரணைக்காக நீங்கள் கைது செஞ்சீங்க? இது வந்து இந்த ஒரு ஒரு குற்றவாளியை வந்து குற்றவாளி என்று கோர்ட் அறிவிப்பதற்கு முன்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கைது செய்ய தேவையே கிடையாது எந்த கேஸ்லையும். அவர் வந்து வெளியே போய் யாரையா வெட்டிட போறாரு, யாரையா குத்திர போறாருன்னு பயம் அச்சம் இருந்து அவர் ஏதாவது தீவிரவாத செயலில் ஈடுபட போறாரு அச்சம் இருந்தால் மட்டும்தான் கைது செய்ய வேண்டுமே தவிர இந்த மாதிரி இந்த கோப்புகளை வைத்து நடத்த வேண்டிய கேஸுக்கு எதுக்கு போறாரு அரெஸ்ட் பண்ணோம்? விசாரணை பண்ணிட்டீங்க, சார்ஜ் ஷீட்டை போடுங்க, அப்புறம் கேஸ் நடக்கட்டும். கேஸ் நடந்ததுக்கப்புறம் அவர் குற்றவாளியா இல்லையான்னு நீதிமன்றம் தீர்மானிக்கணும். நீதிமன்றம் தீர்மானம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒருத்தரை நானூறு நாள் நீங்கள் எப்படி நீங்கள் ஜெயிலில் வச்சுக்கலாம்? இது வந்து ஒரு மோசமான சட்டம். இதை இவ்வளவு நாள் இந்த நீதித்துறையும் அனுமதிச்சதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் வேதனையாக இருக்குது. இப்போவாது அவருக்கு ஜாமீன் கிடைச்சதை நான் முழுமையாக வரவேற்கிறேன். அவருடைய கேஸினுடைய பாதக சாதகங்களை பற்றி எனக்கு தெரியாது, அதை பற்றி நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவரை நானூறு நாட்கள் சிறையில் வைச்சது மிகவும் தவறு. அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய ஜாமீனை முழுமையாக நான் வரவேற்கிறேன்.
சார், பாஜக நூறு நாள் சாதனைகள் அப்படிங்கிறத அவங்க பட்டியலிட்டு இருக்கிறாங்க.
என்ன சாதனை? நான் படிக்கல, என்ன சாதனை சொல்லுங்க? நூறு நாள் என்ன பண்ணிட்டாங்க?
நிறைய நிறைய என்ன சொன்ன, புதிய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுக்கு, முத்ரா கடன் வந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம், வேலை வாய்ப்பின்மை குறித்து.
எங்க இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற இதெல்லாம் ஏற்கனவே போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்கீமை கண்டினியூ பண்ணுறாங்களே ஒழிய, in fact the truth is இந்த நூறு நாளில் புதுசாக எதையுமே அவங்க செய்யலை. இன்ஃபேக்ட் இந்த நூறு நாளில் ஒன்றுமே செய்யலை, you turn தான் அடிச்சிருக்கிறாங்க. இதை கொண்டு வர, அதை லேட்ரல் என்ட்ரின்னு கொண்டு வர, அதை வந்து இடஒதுக்கீடை வந்து விஷியேட் பண்ணுறதுக்காக ஒரு இது கொண்டு வந்தாங்க. எல்லாம் you turn பண்ணாங்க. எல்லாம் you turn தான் பண்ணியிருக்காங்களே ஒழிய இந்த நூறு நாளில் புதிதாக புதிதாக அவர்கள் எதையும் செய்யவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை.
சரி, இந்த நூறு நாட்கள்ல எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியுடைய சாதனை அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்க, அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி ராகுல் காந்தி இப்போ நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்ரா போனதுக்கப்புறமே நிறைய கவனம் ஒரு பக்கம் வந்துருச்சு. இப்போ பார்லிமெண்ட்ரி பார்ட்டி லீடராகி லீடர் ஆஃப் the opposition ஆனப்புறம் இன்னும் நிறைய நோட்டீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் சொல்கிற வாதங்களுக்கு பாஜக பதில் பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சில சமயம் அவர்கள் எடுக்கும் முடிவுகளையும் உங்களை வாபஸ் பெற வேண்டும். இப்போ வக்கஃப் பில் கொண்டு வந்தாங்க. இது முன்னாடி பார்லிமெண்ட்டாக இருந்தால் அவ்வளோதான், கையோ மொய்யோன்னு கத்தி கத்துறதுல அவங்க பாட்டு நிறைவேற்றிட்டு போயிருப்பாங்க. இப்போ வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக ஒரு சேஞ்ச் இருக்குது. பப்ளிக் அக்செப்டன்ஸ் ஸோ ராகுல் காந்தி வந்து ஹையர் ஆகிட்டே போகுது.
அதுல இன்னும் ஏதாவது ஒரு விஷயங்களை லாவகமா கையாண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருக்குதா சார்?
அப்படி இல்லை, இப்போதைக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பேசுகிறாரு, அடிக்கடி மக்களை சந்திக்கிறாரு, இப்போ வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாரு. அதை மக்கள் கான்ட்ராஸ்ட் பண்ணுறாங்கல்ல. மு மு ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கிறார், வெளிப்படையாக பதில் சொல்கிறார். ஆனால் மோடி அவர்கள் அந்த மாதிரி எந்த விதமான பத்திரிகையாளையும் சந்திப்பது கிடையாதுன்றது கான்ட்ராஸ்ட் வருது. ஸ்லோவாக கான்ட்ராஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து கிளியராக கான்ட்ராஸ்ட் வராது. இந்த பாஜகவுக்கு மாற்று Congress தான், மோடிக்கு மாற்று ராகுல் காந்தி தான் என்பது தெளிவாக எல்லாருக்கும் தெரிய வருகிறது.
சரி சார், இப்போ இன்னொரு பக்கம் நம்ம பக்கத்து மாநிலம்தான் ஆந்திராவில் இந்த லட்டு பிரச்சனை, லட்டு சர்ச்சை அப்படிங்கிறது, அதை எப்படி சார் அதை கொண்டு போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? பாஜகவும் ச சந்திரபாபு நாயுடு அவர்களும்.
சரி, கலப்படம் நடந்திருந்தால் ஏன் கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கணும். அது கலப்படத்துக்கு யாராவது காரணமாக இருந்தாங்கன்னா அந்த நிறுவனமோ அதிகாரியோ காரணமாக இருந்தால் அவங்க நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து ஒரு ம ஒரு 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 கம்யூனலாக ஆக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஃபுட் அடல்ட்ரேஷன்றது இந்தியாவில் பல இதில் யாரில் போய் டெஸ்ட் பண்ணலாம் வரும். இதுவும் அந்த மாதிரி இதில் தான் வரணும். அந்த தெய்வீகத்தில் யாரும் தலையிடவில்லை. அதில் வந்து அவருடைய அந்த கோயில் வழிபாடு, நானே அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகிறவன் தான், அதெல்லாம் யாரும் அதில் பண்ணல. ஆனால் இதை வந்து ஒரு அந்த மு முன்னாள் முதலமைச்சர் ஒரு மதத்தை சார்ந்தவர், அதனால் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த கம்யூனலாக கொண்டு போகிறதை என்னால் ஏற்றுக்க முடியல. இது ஒரு இம்பார்ஷியல் என்கொயரி நடத்தி டெ ஃபுட் டெஸ்டிங் லேபில் கொடுத்து நிஜமாவே கலப்படம் ஆயிருக்கா? ஏன்னா இப்போ சொல்கிறாங்க கலப்படமே ஆகலை, இந்த ரிஜெக்ட் ஆனதில் மட்டும்தான் கலப்படம் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, உண்மை என்னன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு ஒரு கம்யூனல் கலர் கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் அவர் ஒரு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அதற்காக தான் இது நடந்தது என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இனிமேல் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறத பார்த்துக்கணும். இது ஒரு கம்யூனல் கலர் கொடுக்காம, பொலிட்டிக்கலோ கம்யூனல் கலர் கொடுக்காம ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இதை பார்த்து இதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவாக அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று தான் என்னுடைய விருப்பம்.
இன்னொரு ஒரு சென்சிட்டிவான விஷயமா இருந்தாலும் இது உங்களுடைய தொகுதி சிவகங்கை தொகுதி அப்படிங்கும்போது அங்க ஒரு எப்ப பார்த்தாலும் ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கே சார். இப்ப ப சிதம்பரம் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம், அவர்களுக்கு அடுத்து நீங்க அவ நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க, முக்கியமான பொறுப்புகள்ல இருந்திருக்கிறீங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இது அடுத்த இதுல எப்படி இது பார்க்கப்படுகிறது? ஏன் இந்த உட்கட்சியிலையா என்ன பிரச்சனை சார்?
இன்னும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒருதே ஒருத்தர் எப்பவுமே அவர் சீட்டு கேட்பார், எலெக்ஷனுக்கு போது வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு போவார். அவரை தவிர யாரும் ஒன்றும் சொல்கிறது இல்லை. உட்கட்சி பிரச்சனை உட்கட்சின்னு பேசுறது என்னால் சொல்ல முடியல. ஒரே ஒரு நபர், அவர் பேரை சொல்லக்கூட நான் விரும்பலை. அந்த நபர் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தேர்தலுக்கு முன்பாக தனக்கு சீட்டு வேணும் என்று கேட்பார். கேட்கும்போது அவருக்கு இன்று இருக்கிற ஒரு கூட இருக்கிற நாலஞ்சு நண்பர்களை வைத்து ஒரு கூட்டத்தை போட்டு ஏதாவது கசமுசான்னு சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் காணா போயிடுவார். அதுக்கப்புறம் அவரை பற்றி செய்தியே இருக்காது. அதனால் அது ஆனால் நாங்கள் இருக்கிறதுனால, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நாங்கள் வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப் மீடியா பர்சனாலிட்டிஸாக இருக்கிறதுனால இது ஃபோக்கஸ் ஆகுது. எல்லா தொகுதியிலையும் யாராவது இன்னொருத்தர் வந்து சீட்டு கேட்கறது வாடிக்கை தான். எங்கள் தொகுதியிலும் ஒருத்தர் வந்து அப்பப்போ சீட்டு கேட்டுட்டு சீட்டு கேட்டு போயிடுவார். அடுத்து அஞ்சு வருஷம் கழித்து வருவார். இப்போ அவர் அப்போ தான் பா கடைசியாக அவருடைய குரல் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டுச்சு. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அவருடைய குரல் கேட்கும். அது வரைக்கும் ஒன்றும் கேட்கும் சத்தமே இருக்காது.
சரி, நன்றி சார். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய குரல் மக்கள் குரலாக தொடர்ந்து ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறதா எல்லாருடைய விருப்பம்.
என்றைக்கும் ஒலிக்கும். என்னுடைய மனசாட்சிப்படி என்னுடைய மனசாட்சிப்படி மக்கள் குரலாக கண்டிப்பாக நடுநிலையாக எல்லா காலகட்டத்திலும் என்னுடைய குரல் ஒலித்து கொண்டே தான் இருக்கும்.
அது நாடாளுமன்றத்திலையும் ஒலிக்கிறதுக்கு நேரம் கொடுக்கப்படுதா சார்?
நல்லா கொடு கொடுக்குறாங்க. எனக்கு வந்து ரொம்ப நேரம் தேவை இருக்குது கேட்க கேட்கறதில்ல. நான் எப்பவுமே சொல்லுவேன், பார்லிமெண்ட்டில் ரெண்டு நிமிஷம் பேசினா தான் எல்லாரும் கவனிப்பாங்கன்னு. அது எனக்கு தேவையான ரெண்டு நிமிஷம் அடிக்கடி கொடுக்குறார்கள்.
சரி, நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
இதுவரை சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு karti chidambaram அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.